சாண்டிலியனின் யவனராணி. சென்ற அத்தியாயத்தில் இருங்கோவேளின் கோபத்துக்கு ஆளான ராணி மீது கை வைத்து அவளை கொலை செய்ய செல்கிறான் இருங்கோவேள். இருங்கோவேளை பழிவாங்கும் எண்ணத்தில் புத்தர் சிலை மீது கை வைக்கப் போன ராணியை பொறு ராணி வேண்டாம் வேண்டாம் என ஏதோ ஒரு குரல் தடுக்க, யார் அந்த குரல்? வாருங்கள் பார்ப்போம் அடுத்த அத்தியாயத்தை. அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இவர் என் மணாளர். புத்த சிலையிலுள்ள அந்த விசித்திர சமண விகாரத்தை இரும்பிடர் தலையாரும் இளஞ்செழியனும் சமண துறவியும் அடைந்த சில வினாடிகளில் எஞ்சிய ராப்பொழுதின் கடைசி கட்டம் முடிவடைந்து விட்டபடியால் வஞ்சிமான் நகரில் பொழுது மெல்ல மெல்ல புலர்ந்து விட்டதாலும் விகாரத்தின் பெரும் சுவர்களின் காரணமாக உட்கூடத்திலும் அடர்ந்த மரங்களின் காரணமாக வெளித்தோப்பிலும் ஓரளவு இருட்டி இருந்து கொண்டே இருந்ததன் விளைவாக தோப்பில் நின்றிருந்த மூவரும் மறைந்திருக்க முடிந்ததோடு உட்கூடத்தில் புத்தர் சிலைக்கருகில் தொங்கிக் கொண்டிருந்த தூங்கா விளக்கின் வெளிச்சத்தில் ராணியின் நடவடிக்கைகளை கவனிக்கவும் முடிந்தது. இளங்கோவேள் சீறிய அந்த ஆபத்தான சமயத்திலும் ராணி அவனை சிறிதும் அலட்சியம் செய்யாமல் நடந்து கொண்டதையும் அவனுக்கே நிபந்தனை சொல்லி மிரட்டியதையும் கண்ட இரும்பிடர் தலையாரும் சமணத் துறவியும் வியப்பின் எல்லையை அடைந்தார்கள் என்றாலும் இளஞ்செழியன் கருத்து மட்டும் அந்த வினாடியில் இணையற்ற அவள் லாவண்யத்தை பருகி வெளிச்சத்தில் நீல கற்களைப் போல மின்னிய அவள் அழகிய கண்கள் மீதும் கொண்டையிலிருந்து விலகித் தொங்கிய பொன்னிற மயிர்கள் மீதும் தந்தம் போன்ற மேனியின் மீதும் தாவித் தாவிச் சென்று கொண்டிருந்தது. கோபக்கனல் வீசிய கண்களால் இருங்கோவேளை ஏறெடுத்து நோக்கிய யவனராணி புத்தர் சிலைக்கருகில் உலகத்தையே ஆள வந்த பெரும் சக்கரவர்த்தினியைப் போல் நின்றிருந்த போதும் அவள் கடுமையிலும் கன்னம் சிவப்பு தட்டி அவள் அழகை பன்மடங்காக்கி விட்டதை படைத்தலைவன் கண்டான். அவள் தன் இருகரங்களையும் பின்புறமாக கொண்டு போய் புத்தர் சிலையின் மடியில் வைத்ததால் அவளுடைய உடற்கட்டின் அழகைக் கண்ட இளஞ்செழியன் மனம் ராணியின் அழகையும் பூவழகியின் அழகையும் இணைத்துப் பார்க்கத் தொடங்கி எது மேற்பட்ட அழகு என்பதை நிர்ணயிக்க முடியாததால் அழகு புஷ்பங்கள் முல்லையா தாமரையா என்ற கேள்வியில் லயித்தது. வெண்மையான முல்லையைப் போன்ற அந்த மேனாட்டு வெள்ளை பெண்ணின் நிறத்தில் ஒருவித கவர்ச்சியையும் சூரிய வெளிச்சத்தில் பூக்கும் தாமரை இதழின் அடிப்புற நீலமும் மேற்புறம் செவ்வரியும் படர்ந்து ஓடும் தமிழ் பெண்ணின் சிவந்த நிறத்தில் மற்றொருவித கவர்ச்சியையும் கண்ட படைத்தலைவனின் இதயம் இரண்டு பக்கங்களிலும் சமவேகத்துடன் இழுபட்டதால் யார் பக்கம் சாய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தது. காலம் அந்த திகைப்பை பயன்படுத்தி கொண்டு எந்த பெண் இளஞ்செழியன் முன் நிற்கிறாளோ அந்த பெண் வசம் அவன் இதயத்தை இழுத்துச் சென்றது.
இயற்கை தந்த செய்கையின் காரணமாக பூவழகியிடம் லயித்து நின்ற படைத்தலைவன் மனம் ராணியை நோக்கி பாய்ந்தது. தன் மனநிலையின் விசித்திரத்தைக் கண்ட இளஞ்செழியனே ஆச்சரியப்பட்டான். திடமான நெஞ்சுள்ளவன் என்று பிரசித்தி பெற்ற என் கதியே இப்படி இருந்தால் திடமற்றவர்கள் கதி என்ன என்று எண்ணி பார்த்தான். நான் நெஞ்சின் திடத்தை எப்படி இழந்தேன்? இதற்கு காரணம் என்ன? பூவழகியிடம் எனக்கு அன்பு குறைவா? இல்லை இல்லை, அவள் என் உயிர். அவள் வெறுத்தாலும் பித்தன் போல் அலைந்தேனே. அப்படி அலைந்த ஒரு நாளில்தானே அலைகள் இந்த அழகியை என் கால்களில் இடறவிட்டன. இல்லை இல்லை, பூவழகியை நாம் மறக்க முடியாது. ஆனால் ராணியையும் மறக்க முடியாது போலிருக்கிறதே. இதற்கு காரணம் முதல் நாள் இரவில் ராணி சொன்னாலே அந்த விதியாயிருக்க முடியுமா? விதியாவது? சேச்சே, அதை நான் எப்படி நம்புவேன்? அப்படி விதி இருந்தாலும் மதியால் அதை உடைக்கலாமே என்று எண்ணிக்கொண்டே ராணியின் அழகை பார்த்து பிரமித்துக் கொண்டிருந்த படைத்தலைவனை கூட கூடத்துள் நேர்ந்த நிகழ்ச்சிகள் கனவுலகத்திலிருந்து அந்த உலகிற்கு இழுத்து வந்தன. சாளரத்திலிருந்து தோப்பு சற்று தள்ளியே இருந்தாலும் இருங்கோவேளும் ராணியும் இணைந்தே பேசியதால் வெளியே இருந்தவர்களுக்கு அவர்களின் உரையாடல் தெளிவாகவே கேட்டது என்றாலும் ராணி தன் நிபந்தனையை மட்டும் மெல்லச் சொன்னதால் அந்த பகுதி காதில் விழாததால் ராணி இருங்கோவேளிடம் என்ன நிபந்தனையை கூறினாள், அவன் ஏன் அவ்வளவு தூரம் வெகுண்டெழுந்தான் என்று யோசித்த இரும்பிடர் தலையாருக்கு காரணம் அறவே புரியாமல் போகவே அதை பற்றி சமணத்துறவியை கேட்க வேண்டும் என்று நினைத்தாலும் அடுத்த நிகழ்ச்சிகள் அதற்கு இடம் கொடாததால் அவர் எந்த யோசனையையும் செய்ய சக்தியற்றவராய் பிரமித்து நின்றிருந்தார். கூடத்தில் அடுத்து விளைந்த நிகழ்ச்சிகள் இரும்பிடர் தலையாரை மட்டுமல்ல, இளஞ்செழியனையும் சமண துறவியையும் கூட அசர வைத்து விட்டதால் அவர்கள் மூச்சுக்கூட விடாமல் கூடத்தில் கண்களை மட்டுமன்றி தங்கள் கருத்துகளையும் நாட்டி நின்றிருந்தனர். இருங்கோவேளை நோக்கி கோப நகை நகைத்துவிட்டு புத்தர் சிலையை அணுகி அதன் மடியில் ராணி கை வைத்ததுமே இருங்கோவேள் ஒளிந்தான் என்று நினைத்த இரும்பிடர் தலையார் அதனால் ஏற்படக்கூடிய பயங்கர விளைவுகளை எண்ணி பெரிதும் மனம் கலங்கினார். இருங்கோவேள் வஞ்சி மாநகரில் இருப்பது சேரர் பெருமானுக்கு தெரிந்தே இருக்க வேண்டும். ஆகவே இருங்கோவேள் ராணியால் கொல்லப்பட்டால் பெருஞ்சேரலாதன் அந்த கொலை செய்த ராணியை மட்டுமன்றி கொலையை பார்த்து கொண்டிருந்த நம்மையும் சும்மா விட மாட்டான். தவிர இருங்கோவேளின் கொலை தமிழர்களிடையே அவனை பற்றி அனுதாபத்தையே கிளப்பும். இந்த அனுதாபத்தை மற்ற வேளிர்களும் பெருஞ்சேரலாதனும் பாண்டியனும் பயன்படுத்தி கொள்ளாமல் விடமாட்டார்கள். தற்சமயம் இந்த சமண மடம் கரிகாலனுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் சோழ அரசை சேர நாட்டிலிருந்து காப்பாற்ற முடியாது. அதற்கான சண்டை சோழ நாட்டில்தான் நடைபெற வேண்டும்.
இருங்கோவேள் இறந்தால் எல்லாம் நாசமாகிவிடுமே என்று சஞ்சலப்பட்ட இரும்பிடர் தலையாருக்கு ஒரு பக்கம் ஆறுதலையும் மறுபக்கம் கவலையையும் அளிக்கவே முற்பட்டது போல், வேண்டாம் ராணி பொறு என்று பலமாக எழுந்த குரல் அவரை பெரிதும் திகைக்க வைத்ததால் தாம் கேட்ட குரல் அதுதானா என்று அறிய காதை மட்டுமன்றி கண்களையும் தீட்டிக் கொண்டார் இரும்பிடர் தலையார். அந்த குரலை கேட்டதால் சற்றே தயங்கிய யவனராணியின் கண்களில் கூட ஆச்சரிய ரேகை பலமாக படரவே அவள் தன் விழிகளை ஒரு வினாடி இருங்கோவேளிடமிருந்து குரல் வந்த திசையில் திருப்பினாள். கழுத்தில் வழக்கமான மகரகண்டி ஆட அந்த பழைய விஷம புன்முறுவலுடன் சதா எள்ளி நகையாடும் கண்களுடனும் பிருமானந்தர் புத்த பகவான் சிலையின் பின்புறத்திலிருந்து மெல்ல வெளிவந்தார். அவர் வருகை ராணிக்கு மட்டுமல்லாமல் இருங்கோவேளுக்கும் இணையற்ற ஆச்சரியத்தை விளைவிக்கவே அவன் கண்களின் கோபச்சாயை மறைந்து வியப்பின் வேகம் விளையாட ஆரம்பித்ததோடு வஞ்சகமும் மெல்ல மெல்ல துளிர்விட்டது. பூம்புகாரில் இருப்பதாக தான் நினைத்து கொண்டிருந்த பிருமானந்தர் திடீரென அங்கு தோன்றியது தனக்கு நன்மையே பயக்கும் என்றும் தன்னுடைய பரம விரோதிகளில் ஒருவரான பிருமானந்தர் சிங்கத்தின் வாயில் தலையை நுழைப்பது போல் தாமாகவே வந்து தன்னிடம் சிக்கிக் கொள்வது தான் முற்பிறப்பில் செய்த புண்ணியத்தின் பயனென்றும் நினைத்த இருங்கோவேள், எதிரிகள் அனைவரும் வஞ்சியிலேயே கூடிவிட்டார்கள், இவர்களை கூண்டுடன் கைலாசம் அனுப்பி விடுகிறேன் என்று உள்ளூர எண்ணமிட்டு திருமாவளவனிலிருந்து பிருமானந்தர், இரும்பிடத்தலையார் முதலியோர் வரை சகலரும் தன்னிடம் அகப்பட்டு கொண்டதை நினைத்து ஓரளவு உவகையும் அடைந்தான். இத்தனை நேரம் தன்னை கொல்வதாக சீறிய அந்த யவனப் பெண்ணின் கொட்டத்தை அடக்கி அவளை தான் பெண்டாளும் நாளும் அதிக தூரத்தில் இல்லை என்பதையும் நினைத்து நன்மைகள் அனைத்தும் நம்மை வலுவில் வந்து அடைவது ஆண்டவன் அருள்தான் என்று தன் வஞ்சக மனதில் ஆண்டவனுக்கு ஒரு வினாடி இடம் கொடுத்தான் இருங்கோவேள். அவன் உள்ளத்தில் ஓடிய எண்ணத்தையும் ராணியின் பிரமிப்பையும் நொடிப்பொழுதில் ஊகித்துக் கொண்ட பிருமானந்தர் இருங்கோவேளை ராணி கொன்றுவிடப் போகிறாளே என்பதால் உணர்ச்சி வசப்பட்டு ஆரம்பத்தில் இட்ட கூச்சலை உதறிவிட்டு சர்வ சாதாரணமாக அவ்விருவரையும் அணுகி, ராணி, இருங்கோவேள் சோழ நாட்டு மன்னன், அவனுக்கு தீங்கிழைக்க நீ முயலுவது நியாயமில்லை, தவிர நன்றி கெட்ட செய்கையுமாகும் என்றார். ராணியின் இதழ்கள் வெறுப்பு கலந்த புன்முறுவல் ஒன்றை காட்டியது. நன்றி கெட்ட செய்கையா அடிகளே? என்னை மிரட்டும் துணிவு கொண்ட இந்த வஞ்சகனை அழிப்பது நன்றி கெட்ட செய்கையா என்று சீரவும் செய்தாள் ராணி. நன்றி கெட்ட செய்கைதான் ராணி. தமிழர்களின் தனிப்பெரும் துறைமுகமான பூம்புகாரையை உனக்கு சாசனம் செய்து கொடுத்த சோழ மன்னனை கொல்ல முயன்றதை வேறு எப்படி கூறுவது ராணி என்று கேட்டார் பிருமானந்தர்.
பிருமானந்தர் வரவு மட்டுமன்றி வந்த பின் அவர் பேசிய பேச்சும் நடந்து கொண்ட மாதிரியும் இருங்கோவேளுக்கு பெரும் வியப்பை அளிக்கவே ஆச்சரியம் ததும்பும் கண்களை அவர் மீது நாட்டினான். அவன் பார்வையில் தொக்கி நின்ற வியப்பைக் கண்ட பிருமானந்தர், மன்னவா, இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஏதுமில்லை. நீங்கள் எங்கள் நாட்டு மன்னன், உன்னை காப்பது எங்கள் கடமை என்றார். இத்தனை கருணை என் மீது எத்தனை நாளாக ஏற்பட்டது தங்களுக்கு என்று வினவினான் இருங்கோவேள் இகழ்ச்சி தொனித்த குரலில். நீ அரச பீடத்தில் அமர்ந்த நாளாக, சாவதானமாகவே பதில் சொன்னார் பிருமானந்தர். அந்த அன்பின் விளைவாகத்தான் இரும்புலர் தலையாருக்கு ஓலை அனுப்பினீர் போலிருக்கிறது. இல்லை, அன்பினால் அனுப்பவில்லை, அவசியத்தை முன்னிட்டு அனுப்பினேன். என்ன அவசியம் அது? இளஞ்சேட்சென்னியின் மகனை அரியணையில் அமர்த்த திட்டமிட்டேன். அந்த திட்டம் இந்த இரவில் குலைந்து விட்டது. திருமாவளவன் தீக்கிரையாகிவிட்டதை சற்று முன்பே உணர்ந்தேன். அதற்குள் விஷயம் எட்டிவிட்டதா உமக்கு? எட்டாவிட்டால் இப்பொழுது நீ உயிருடன் இருக்க மாட்டாய் இருங்கோவேள். ராணி உன்னை கொல்வதை நான் தடுத்திருக்க மாட்டேன். புத்தர் சிலையின் பின்புறம் ஒளிந்திருந்த நான் உன் பிணத்தை அடக்கம் செய்யவே வெளியே வந்திருப்பேன். பிருமானந்தர் கோபத்துடனும் வெறுப்புடனும் சொன்ன வார்த்தைகள் இருங்கோவேளின் வஞ்சக நெஞ்சகத்திலும் ஓரளவு நம்பிக்கையை ஊட்டவே அவன் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் சற்று நேரம் அந்த கூடத்தில் உலாவினான். பிறகு சட்டென்று நின்று, புத்தர் சிலையின் பின்புறத்தில் இருந்த உமக்கு முன்புறத்தில் நின்றிருந்த எங்கள் செய்கைகள் எப்படி புலனாயின என்று வினவினான். பிருமானந்தர் வெறுப்பு கலந்த சிரிப்பொன்றை உதிர்த்துவிட்டு, இருங்கோவேள், துராக்கிருதத்தால் சோழ நாட்டு சிம்மாசனத்தை அடைந்திருக்கும் உனக்கு எதிலும் சந்தேகம் ஏற்படுவது சகஜம்தான். உன் மீது எனக்கு அன்பில்லை. ஆனால் உன்னை விட்டால் இப்பொழுது சோழ மண்டலத்தை அரசாள அரச வம்சத்து தாயாதிகள் யாருமில்லை. ஆகையால் உன்னை காப்பாற்றினேன். புத்தர் சிலையின் பின்புறமாக நான் ஒளிந்திருந்த போது நீயும் ராணியும் முன்புறத்தில் என் கண்ணெதிரில் தான் ஆரம்பத்தில் இருந்தீர்கள். பிறகுதான் ராணி புத்தர் சிலையிடம் வந்தாள். அவள் முதுகை சிலை நோக்கி திருப்பிய பிறகு அவள் என் கண்களில் படவில்லை என்றாலும் அவள் செய்ய முயன்றது என்னவென்பதை ஊகித்துக் கொண்டேன் என்று பிருமானந்தர் விளக்கினார். இருங்கோவேளின் கண்கள் வஞ்சகத்தால் புருவத்தை நோக்கி ஒரு முறை எழுந்தன. அவள் என்ன செய்ய முயன்றாள்? என்ன ஊகித்தீர் என்று கேட்டான் இருங்கோவேள். கொலை செய்ய முயன்றாள், அதைத்தான் ஊகித்தேன் என்றார் பிருமானந்தர் திடமான குரலில். இந்த பதிலுக்கு பின் இடியென எழுந்தது இருங்கோவேளின் குரல். அதை கேட்கவில்லை அடிகளே. இவள் எப்படி என்னை கொலை செய்ய முயன்றாள்? இந்த புத்தர் சிலையில் என்ன சூட்சுமம் இருக்கிறது? எந்த சூட்சுமத்தை உடைத்துவிடப் போகிறாள் என்று கூவினீர் என்று இரைந்து கேட்ட இருங்கோவேள், அடிகளே, அதை சொன்னால் ஒழிய உமக்கு இந்த ராணிக்கும் இங்கேயே சமாதி கட்டி விடுவேன். இந்த மடம் பூராவும் என் வீரர்கள் நிரம்பியிருக்கிறார்கள். நீங்கள் என்னை கொலை செய்த மறுவினாடி என் வீரர்களால் கண்டதுண்டமாக வெட்டப்படுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டே மெல்ல மெல்ல நகர்ந்து புத்தர் சிலையை விட்டு சிறிது தூரம் தள்ளி நின்று கொண்டான். அந்த நிலையில் மீண்டும் சொன்னான், பெருமானந்தரே, இந்த சிலையின் மர்மத்தை சொல்ல ஒரு வினாடி அளிக்கிறேன் உமக்கு. பதில் உடனே வர வேண்டும். இல்லையேல் என் வீரர்கள் வருவார்கள். இதை கேட்ட யவனராணி சற்று பெரிதாகவே நகைத்துவிட்டு பெருமானந்தரை நோக்கிச் சொன்னாள், மன்னனை காக்க வந்த அடிகளே, கண்டீரா இவன் நன்றியை? கொலைகாரனை அரசபீடத்தில் இருத்த முயன்றதால் ஏற்படும் விளைவு இது. பாம்புக்கும் பால் ஊற்றினால் அது பதிலுக்கு தரக்கூடியது விஷம்தான். இப்பொழுதும் சரியென்று சொல்லுங்கள். இவன் வரவழைக்கட்டும் வீரர்களை, எல்லோரையும் சேர்த்து ஒழித்து விடுவோம் என்று. பெருமானந்தர் கையமர்த்தி அவளை அடக்கிவிட்டு இருங்கோவேளை நன்றாக ஏறெடுத்து பார்த்தார். அவர் முகத்தில் வெறுப்பும் கோபமும் கலந்து தாண்டவமாடியது. அவர் குரலிலும் அந்த கோபமும் வெறுப்பும் கலந்து நிற்க கூறினார், இருங்கோவேள், வேளிர்களில் நீ முதல்வன். பிடிவாதத்தால் உயிரை இழக்காதே. இப்பொழுது உன் உயிர் மட்டுமல்ல, என் உயிர், இந்த கூடத்தில் நுழையக்கூடிய அனைவருடைய உயிரும் இந்த யவனராணியின் தளிர்க்கரங்களில் இருக்கின்றன. இந்த புத்தர் சிலையில் சூட்சமத்தை சொல்ல எனக்கு உரிமை இல்லை. சொன்னாலும் தற்சமயம் பயனும் இல்லை. தவிர முழு சூட்சமமும் எனக்கு தெரியாது. இருநூறு ஆண்டுகளாக புதைந்து கிடக்கும் மர்மத்தை என் கைகள் தோண்டி எடுக்க முடியாது. சோழ மன்னனான உன்னை காப்பது சோழ நாட்டு குடிகளில் ஒருவனான என் கடமை. ஆகவே சொல்கிறேன், போய்விடு இருங்கோவேள், போய்விடு என்றார் பெருமானந்தர். இருங்கோவேள் சற்று நேரம் யோசித்து விட்டு சொன்னான், போக இஷ்டமில்லை பெருமானந்தரே, இருப்பினும் போகிறேன். என் அரசுரிமைக்கு இடையூறு செய்யாமல் இருப்பதாக நீர் சத்தியம் செய்தால் போகிறேன் என்று. ஆணைக்கு அவசியமில்லை இருங்கோவேள். ஆணை எத்தனை அர்த்தமற்றது என்பது நீ அறியாததல்ல. உன் நலம்தான் இப்பொழுது சேர நாட்டில் எங்களுக்கு பாதுகாப்பு. நெடுஞ்சேரலாதன் உன் பக்கத்தில் இருப்பது எனக்கு தெரியும். பொழுது புலர்ந்து விட்டது. ஆகவே போய்விடு. சமண மடம் அரசியல் சூதரங்கள் என்பது பிறருக்கு தெரிய வேண்டாம். ஆன் பொருணை நதிக்கரை விபத்திற்கு பிறகு பெருஞ்சேரலாதனும் பட்டப்பகலில் உன்னுடன் ஒத்துழைக்க முடியாது. ஆகவே போய்விடு. வேண்டுமானால் இன்றிரவு இங்கு வா. சோழ மண்டலத்தின் கதியை நிர்ணயிப்போம் என்றார். இருங்கோவேள் சிறிது நேரம் யோசனை செய்துவிட்டு கூறினான், போகிறேன் அடிகளே, போய் இரவில் திரும்புகிறேன். திரும்பியதும் உறையூர் பயணமாவேன். அப்பொழுது நீரும் ராணியும் படைத்தலைவனும் என்னுடன் வர சித்தமாக வேண்டும் என்றான். படைத்தலைவரா என்று ஆச்சரியப்படுபவர் போல் கேட்டார் பெருமானந்தர். ஆம் சுவாமி, இளஞ்செழியன். அவனும் இந்த சமண மட துறவியும் என் காவலனை அடித்து போட்டு ஓடிவிட்டார்கள். ஓடிய காரணமும் இடமும் கூட எனக்கு தெரியும். நான் போனதும் அவர்கள் இங்கு வருவார்கள். இங்கு வருவார்கள் என்பது எப்படி தெரியும் உனக்கு? படை தலைவனுடைய புத்தி கூர்மையானது ஊசி போன்றது. அதனால் என்ன? அந்த ஊசியை கவரும் காந்தம் இதோ இருக்கிறது என்று கூறி ராணியை சுட்டிக்காட்டி சிரித்துவிட்டு, கூடத்தை விட்டு வெளியேறினான் இருங்கோவேள். கூடத்திலிருந்து அவன் வெளியே சென்றதையும் சில வினாடிகளில் மடத்து வாயிலுக்கு வந்த வீரர்கள் பதின்மரும் அவன் சென்று விட்டதையும் தோப்பிலிருந்து கவனித்த இரும்பிடர் தலையார், இளஞ்செழியன், சமனாடிகள் ஆகிய மூவரும் வெளியே வந்து மடத்துக்குள் நுழைந்தனர். அவர்கள் கூடத்தில் நுழைந்த போது பிருமானந்தர் கவலை தோய்ந்த முகத்துடன் ராணியை உற்று நோக்கி கொண்டு நின்றார். அவர் கவலையை ராணி மட்டுமன்றி மற்றவர்களும் கவனித்தனர். கவலைக்கு காரணத்தை சரியாக புரிந்து கொள்ளாத இரும்புடர் தலையார் கேட்டார், இருங்கோவேள் திரும்பி வருவதை பற்றி கவலையா என்று. இல்லை இரும்புடர் தலையாரே, அதை பற்றி கவலை இல்லை என்றார் பிருமானந்தர். வேறு எதை பற்றி கவலை என்று கேட்டார் சமனாடிகள். இதற்கு ராணியே பதில் சொன்னாள். பிருமானந்தர் கவலைப்படுவது என்னை பற்றி, என் இனத்தாரை பற்றி, யவனர்களை பற்றியா என்று வினவினான் இளஞ்செழியன். ஆம், கவலைப்பட என்ன இருக்கிறது? பிருமானந்தர் இளஞ்செழியனை உற்று நோக்கினார். படைத்தலைவரே, இதுவரை நான் புகார்தான் யவனர்களுக்கு மாறும் என்று கவலை கொண்டிருந்தேன். இனி தமிழ்நாட்டின் கதியை பற்றியே கவலையாயிருக்கிறது. அந்த கவலையை நீக்க கூடியவள் என்று இழுத்த பிருமானந்தரை இடையில் வெட்டிய இரும்பிடர் தலையார், ராணிதான் என்கிறீரா என்று வினவினார். பிருமானந்தர் இரும்பிடர் தலையாரின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் கவலை தோய்ந்த கண்களை ராணி மீது நாட்டி கரங்களை பிச்சை கேட்கும் முறையில் நீட்டி கேட்டார். ராணி, இந்த சிலையை பற்றி ஓரளவு எனக்கு தெரியும். முழு விவரமும் கொடுக்க உனக்குத்தான் தெரியும். அந்த ரகசியத்தை சொல்லுவாயா? இந்த ஒரு வரம் கொடுக்க உன்னால் முடியுமா என்று. திடமான பிருமானந்தரின் குரல் கூட இந்த வரத்தை வேண்டுகையில் நெகிழ்ந்து கிடந்ததை இளஞ்செழியன் கவனித்தான். அப்படி என்ன பெரிய மர்மம் இந்த சிலையில் புதைந்து கிடக்க முடியும் என்று ஆச்சரியப்பட்ட அவனை ராணி பிருமானந்தருக்குச் சொன்ன பதில் இன்னும் அதிக ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ரகசியத்தை சொல்கிறேன் பிருமானந்தரே, ஆனால் ஒரு நிபந்தனை என்றாள் ராணி. என்ன நிபந்தனை ராணி என்று கேட்டார் பிருமானந்தர். படைத்தலைவர் என்னை மணக்க வேண்டும். அதுவும் இன்றே மணக்க வேண்டும். இவரை முதலில் பார்த்த நாளே அவர்தான் என் மணாளன் என்பதை முடிவு கட்டினேன் என்று மிக மிருதுவான குரலில் கூறிய ராணி மற்றவர்கள் முகத்தில் படர்ந்த ஆச்சரியத்தையும் திகிலையும் கண்டு வெகுண்டாள். அந்த கோபத்தில் தெளிவாக மீண்டும் சொன்னாள். இந்த வரம் நீங்கள் எனக்கு கொடுங்கள் அடிகளே. நீங்கள் கேட்ட வரத்தை, சோழ நாட்டின் பொற்காலத்தை இந்த இடத்திலேயே தந்து விடுகிறேன். இல்லையேல். அத்துடன் பேச்சை நிறுத்தினாள் ராணி. வாசகத்தை முடிக்காவிட்டாலும் அவள் இதயத்தில் ஓடிய எண்ணங்களை புரிந்து கொண்ட பிருமானந்தர், இதென்ன கிணறு வெட்ட பூதம் புறப்படுகிறதே என்று திகைத்து, இவளுக்கு திருமணம் தேவை, நமக்கு நாட்டின் நலன் தேவை, ஆனால் படைத்தலைவனுக்கு என்று யோசித்து படைத்தலைவனை நோக்கி பரிதாபமும் கெஞ்சலும் கலந்து நின்ற பார்வையொன்றை வீசினார்.